கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்கிற தேவன். ஆமா, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு. முதலாவது இதுக்குரிய சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். எரேமியா நாற்பதாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து நீங்க ஆறு வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, பாபிலோன் வந்து எருசலேம்ல பிரிச்சாச்சு, சரியா? சிறைகளை அநேகரை கொண்டு போயாச்சு. இப்ப அங்க யார் இருக்கான்னா எரேமியா. எரேமியா யாரு? கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்லையா? கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்தவங்க. கர்த்தர் சொன்ன எச்சரிப்பு எல்லாத்தையும் சொன்னாங்க. ஆனா ஜனங்கள் கேட்கல. இப்போ ஒரு காவல் சேனாதிபதி இருப்பாங்க இல்லையா? அவங்க எரேமியாவை பார்த்து சொல்றாங்க, உன் தேவனாகிய கர்த்தர் இந்த ஸ்தலத்துக்கு இந்த தீங்கு வரும் என்று சொல்லியிருந்தார். எரேமியா கிட்டே சொல்றாங்க, உன் கர்த்தர் தான் சொல்லியிருந்தார்ல, அவர் சொன்னபடியே செய்தாங்க. ஏன்னா நீங்க கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்தீங்க, அவருக்கு செவி கொடாம போனபடினால உங்களுக்கு இந்த காரியம் வந்ததுன்னு சொல்றாங்க. இப்பொழுதும் நான் வந்து என்ன பண்றேன்னா, உன் கைகள்ல இடப்பட்ட விலங்குல நீக்கி போடுறேன். என்னோட கூட உனக்கு பாபிலோனுக்கு வர உனக்கு நன்மையாய் தோன்றினால் வா, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கொள்வேன். இல்ல என் கூட உனக்கு பாபிலோனுக்கு வர தோணல அப்படின்னா இந்த தேசத்திலேயே இரு, உனக்கு எங்க தோணுதோ அங்க இருன்னு சொல்றாங்க. அப்ப எரேமியா என்ன பண்றாங்க, அவன் பாபிலோனுக்கு போல. ஆனா ஆறாவது வசனத்துல இருக்கு, அப்படியே எரேமியா மிஸ்பாவுக்கு அகிகாமின் குமாரனாகிய கெடலியாவின் இடத்தில் போய் தேசத்தில் மீதியான ஜனங்களுக்குள் அவனோ அவனோட தங்கி இருந்தான்ட்டு. அப்போ நல்லா பாருங்க, இப்போ சிறைகளை பிடிச்சு போகும்போது எவ்வளவு அடிமைத்தனமா வச்சிருப்பாங்க. ஆனா இங்க எரேமியாவை அந்த காவல் சேனாதிபதி விடுவிட்டதும் இல்லாம கர்த்தர் தான் சொன்னாரு, நீங்க கேட்காதனாலதான் இதை செய்தாருன்னு சொன்னாங்க. அது மாத்திரம் இல்ல, நீ உனக்கு எங்க தோணுது அங்க இருன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு எதிரி நாட்டு கே காவல் சேனாதிபதி யார்கிட்டயும் இப்படி சொல்வாங்களா? அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, கர்த்தர் அவங்க கண்ணுல தயவு உண்டு பண்ணாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல பாருங்க, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். அவங்க நினைச்சிருந்த எரேமியாவை என்ன வேணாலும் பண்ணிடலாம். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சத்துருவை கூட அவனோட சமாதானமாகும்படி செய்வார். அப்ப இதுல கர்த்தர் நம்ம கிட்ட என்ன பேசுறாருன்னா, நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் வழி விலகி போனால் எரேமியா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர் சொன்னதை சொன்னாங்க, அவர் சொல்லாததை சொல்லல. அது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தாங்க. அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் சொன்னதை தைரியமா சொன்னாங்க. இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கல. அப்ப இன்னைக்கும் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா? நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரே காரியம் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். நம்ம பேச்சு, நம்ம நடக்க, நம்ம செய்கை எல்லாம் அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு விரோதமா யார் கூடினாலும் அவங்க நம்ம பட்சமாய் சாயும்படி கர்த்தர் செய்வாரு, நம்மோடு சமாதானமாவாங்க. அதனால கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எரேமியாவுக்கு எதிரி நாட்டு காவல் சேனாதிபதியின் தயவு உண்டு பண்ண கர்த்தர் நமக்கும் நம்முடைய சத்துருக்களின் கண்ணில் தயவு உண்டு பண்ணுவார் பண்ணுவார் சமாதானம் பண்ணுவார், தயவு உண்டாக பண்ணுவார், சமாதானம் பண்ணுவார். அதனால் நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்க அர்ப்பணிக்க ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த நாள் நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அப்பா, சிறையிருப்புக்கு போக வேண்டிய எரேமியாவை கூட நீங்க அந்த சத்துருக்களோட சமாதானமாக முடிச்சது, உனக்கு எங்க தோணுது அங்கே இருன்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஒரு தயவு உண்டு பண்ணீங்கப்பா. இது நல்ல தேவனையா. இன்னைக்கு எங்களோட பேசின வார்த்தைக்கு நன்றி. இந்த நாள் எங்க ஆவி, ஆத்மா, சர்வ சிந்தைகள் ஒவ்வொரு காரியம் எங்கள் வழிகள் யாவும் கர்த்தர் உமக்கு பிரியமாயிருக்க உதவி செய்யுங்க ராஜாவே. அப்பா, நாங்கள் உமக்கு பிரியமா இருக்கும்போது எங்கள் சத்துருக்களை நீர் எங்களோட சமாதானமாகும்படி சேர்க்காய் ஸ்தோத்திரமையா. நீர் எங்கள் பட்சத்தில் எங்களுக்கு துணை செய்வதற்காய் நன்றி. உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. உம்முடைய நல்ல பரிசுத்த எங்களை செம்மையான வழியில நடத்தி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதை அப்படி செய்ய மகிமைப்பட பொறுக்காய் நன்றி. இந்நாளையும் இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற பிதா குமாரன் பரிசுத்த கொடான் கொடி செலுத்தமையா பிதாவே. சகல துதிகன மகிமைக்கு செலுத்தாங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மிகுந்த தந்தை நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோல உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.